வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய Vaagai Tamila சேனலில் பார்க்குறது என்னென்னா ஆடாதொடை. ஆடாதொடை ஆடதோடைன்னு சொல்கிறீங்க, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டதுனால அந்த ஆடதோடைய ஒரு மரம் மாதிரி தான் இருக்கும். பெரிய மரமாக இருந்தாலும் ஒரு குறு வகை மரத்தை சேர்ந்ததுன்னு தான் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, அதுதான் அது. அதனால் என்ன நற்பலன்கள், மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடாதொடை மரத்தை வந்து எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு சேனலில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையாக நம்ம Vaagai Tamila சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சேனலுக்குள்ளார மருத்துவ குறிப்புகளும் இயற்கை தொடர்பான உணவு பழக்க வழக்கங்களையும் பதிவேற்றம் செஞ்சிட்ருக்கோம். அதாவது ஆடாதொடை அப்படிங்கிறது பொதுவாக எல்லா இடங்கள்லையும் வளரக்கூடியது தான். இது ஒரு மாமர இலை மாதிரியே இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இப்படி தான் இருக்கும். இதுக்கு வந்து என்னதுன்னா ஆடுகள் வந்து தொடாத இலை அப்படிங்கிறதுனால இதுக்கு பேர் ஆடாதொடை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மருவி வந்துருச்சு. இந்த ஆடாதொடை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆக்சிஜனை வந்து வெளியேற்றும். அதனால இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு அருகாமையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நம்மளுக்கு கண்டிப்பாக நிறைய ஆக்சிஜன் கிடைக்கும். இது வந்து இதனாலேயோ என்னவோ இது வந்து ஆயில் மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆக்சிஜன் நிறைய வெளியேறதுனால நமக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து கிடைக்கிறதுக்கு இந்த ஆடத்தோட ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். இதில் வந்து வேர், பட்டை, பூ, இலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மருத்துவ குணங்கள் இருக்குது. இது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம மனித வாழ்வில் இருக்கக்கூடிய அதாவது சுவாச பிரச்சனை இருக்கு இல்லையா, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு தீர்வு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆடாதொடை இலைகளை சொல்லலாம். இது வந்து நார்மலாக எல்லா வகையான இது மண்ணுலேயும் வளரக்கூடியது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சில் சளி கோத்துருச்சுன்னா, அதுக்கப்புறம் உடலில் வந்து தசை பிடிப்புகளில் வலி இருந்துச்சுன்னா இந்த ஆடாதொடை இலைகளை பறித்து நல்லா வந்து ஒரு கஷாயம் மாதிரி வைத்து நீங்கள் சாப்பிட்லாம். இது ஒரு நல்ல ஒரு வலி நிவாரணியாக கூட செயல்படும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடாதொடை இலை வந்து ரொம்ப ஒரு தீர்வாக இருக்க முடியும். நம்ம வந்து சுவாசிக்க முடியாமல் சிலர் வந்து திணறுவாங்க. அதுக்கு வந்து நம்ம அதாவது செயற்கையாக சில சுவாச இதெல்லாம் பயன்படுத்துவோம். நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக இந்த ஆடாதொடை இலைகளை எடுத்துகிட்டு வரலாம். அதாவது ஆடாதொடை இலையும் தூதுவளை சொல்லுவாங்க இல்லையா, அந்த இலையும் சம அளவு எடுத்துட்டு நல்லா பொடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தினமும் காலையிலையும் மாலையிலையும், அதாவது சுவாச பிரச்சனை நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க ரெண்டு வேளையும் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இது வாரத்தில் ஒரு நாளோ இல்லை இரண்டு நாளோ நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது அதாவது ரத்தம் வந்து நல்லா சுத்திகரிக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து இயற்கையாக, அதாவது நம்ம சொல்கிறத விட நம்ம பெரியவங்க வந்து நிறைய பேர் வந்து இந்த ஆடத்தோடைய வந்து பயன்படுத்திட்டு வராங்க. இப்போ பக்கமாக நான் ஊருக்கு போயிருந்தபோது ஒரு வயதான பாட்டி வந்து அவங்கள நம்மளால வீடியோ எடுக்க முடியல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடாதொடை இலைகளை பற்றி சொன்ன விஷயங்கள் இதுதான். அதாவது சுவாச பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா உடனே இந்த ஆடாதொடை இலைகளை வந்து பறித்து கஷாயம் வச்சு குடிச்சிருவாங்களாம். அந்த காலத்துலலாம் நான் எதுக்குமே வந்து டாக்டர்கிட்ட போனதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க.
இதை வந்து நம்ம என்ன பண்ணோம், குழந்தைங்களுக்கு சளி இரும்பல் இருந்தால் கூட அதை கொடுக்கலாம். அந்த மாதிரி டைமில் கொடுத்தாலும் வந்து இது வந்து சரியாகும். இந்த ஆடாதோட இலைகள் வந்து அதிகமாக கிடைக்காது அப்படிங்கிறதுனால சிலர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது பொடி மாதிரி விற்கும். நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிட்டு தேனில் குழச்சி சாப்பிட்லாம். இல்லைன்னா ஆடாதொடை மணப்பாங்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட கிடைக்கிது. நீங்கள் அந்த மாதிரி வாங்கி பயன்படுத்தலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இலைகளை வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, இதுதான் ஆடாதொடை இலைன்ட்டு. இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இதை வளர்த்தணும் வீட்டுக்கு அருகாமையிலாம். முக்கியமாக இது ஆடு கடிக்காது அப்படின்னால எல்லா இடத்துலையும் உங்களால் வளர்த்த முடியும். ஆனால் கிட்டத்தட்ட சிறு மரம் மாதிரி வளர்றதுனால நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு குச்சி வந்து பதியம் மாதிரி நீங்கள் வைக்கணும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன் இல்லைங்களா, இந்த குச்சியை வந்து நீங்கள் நல்லா க கட் பண்ணிட்டு ரெண்டு சைடும் நல்லா கட் பண்ணிவிட்டு அப்படியே மண்ணுக்கு அடியில் பதிச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா அது அப்படியே வளர ஆரம்பிச்சிரும். வளர்த்துறது ரொம்ப எளிது. தா இது இது பதியம் போடணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. சாதாரணமாக குச்சை நீங்கள் எடுத்துட்டு நல்லா பெரிய கொஞ்சம் மொத்தமான குச்சை எடுத்துட்டு ரெண்டு சைடும் நல்லா அருவாளில் வெட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே நல்லா பதியம் மாதிரி மண்ணுக்குள்ளே ப பாதி குச்சி வந்து உள்ளே வைக்கிற மாதிரி வச்சுட்டு மீதி குச்சி மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா தாராளமாக இது வளர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், ஆடத்தொடைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இந்த பதிவுக்கு அப்புறம் ஆடாதொடையை பற்றிய முழு விவரமும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரியலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இது என்னுடைய வீட்டு அருகாமையிலிருந்து தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இது வந்து ஒரு பயனுள்ளதாகவும் இருக்கும். மேலும் நான் வந்து இந்த மாதிரி வந்து பாட்டிங்கிட்ட கேட்கும்போது முக்கியமாக இந்த நுரையீரல் நிறைய பேர் சளி வந்து அடைச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்னா மறக்காமல் நம்ம Vaagai Tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணோன்னே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் வந்து இந்த மாதிரி தகவல்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி மருத்துவம் சம்மந்தமான இதெல்லாம் வந்து யாருமே ஷேர் பண்ணுறது கிடையாது. அப்படிங்கிற போது நம்மளுக்கு வந்து நாலு பேருக்கு தெரியாமையே போயிடும். அப்போது நம்மளுடைய இயற்கையான மூலிகைகள் எதுவுமே வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தாமல் போகிறதுனால அது அழிந்து போயிடும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அந்த சேனலே நான் ஸ்டார்ட் பண்ணேன். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க.